பெந்தொட்ட சுற்றுலா ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கத்துடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். எதிர்வரும் வருடங்களில் அரசாங்கத்தின் பிரதான நோக்கம் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதாகும். 40 லட்சம் சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு தேவையான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் இங்கு தெரிவித்தார்.
සංචාරක ව්‍යාපාරය සඳහා අවශ්‍ය කරන සුදුසු පරිසරය සකස් කර දෙන්න අපි මැදිහත් වෙනවා.
சுற்றுலா வர்த்தகத்துக்கு தேவையான உகந்த சூழலை உருவாக்கி கொடுப்பதற்கு நாம் தலையிடுவோம்.
සමහර තැන්වල සිදුවන නීති විරෝධී කටයුතු වලට අනිවාර්ය වශයෙන් අපි ක්‍රියාමාර්ග ගන්නවා.
சில இடங்களில் இடம்பெறும் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எதிராக நிச்சயம் நாம் நடவடிக்கை எடுப்போம்.
මොකද ලංකාවට එන සංචාරකයා යලි ලංකාවෙන් පිටවිය යුතු වන්නේ sri lanka සහ රටේ ජනතාව පිළිබඳ හොඳ හැඟීමක් තබාගෙන.
இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணி மீண்டும் நாடு திரும்பும் போது இலங்கை மீதும் இலங்கை மக்கள் மீதும் நல்லெண்ணத்தோடு திரும்பிச் செல்ல வேண்டும்.
අප වෙනුවෙන් සංචාරකයන් ගෙන්වා ගැනීම සඳහා වෙන මැදිහත් වීමක් කරන කෙනෙක් බවට පත් කරගන්න ඕන.
எமக்காக மேலும் பல சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு அழைத்து வரும் இடைத்தரகராக அவர்கள் மாறும் அளவுக்கு நாம் செயற்பட வேண்டும்.
අන්න ඒ සඳහා වෙච්ච පරිසරය සකස් කර ගැනීම තමයි මම හිතන්නේ අපේ ආණ්ඩුවේ යටතේ තියෙන ප්‍රධානම දේ.
அதற்கான சூழலை உருவாக்குவதே எமது அரசாங்கத்தின் மேற்கொள்ள வேண்டிய பிரதான நடவடிக்கையாக உள்ளது.
අපි ඒ පසුබිම සකස් කරලා දුන්නොත් සංචාරක ක්ෂේත්‍රයෙන් නිරත වෙන අය, හෝටල් හිමියන්ගේ ඉඳලා ඒ කළමනාකාරීත්වයේ කටයුතු කරන සියලු දෙනාම සංචාරකයන් ගෙනා ගන්නත්, යලි යලි ගෙනා ගන්නත් ඒ අය මැදිහත් වෙයි.
நாம் அதனை ஏற்படுத்தி கொடுத்தால் சுற்றுலா தொழில்துறையில் உள்ளவர்கள் சுற்றுலா பயணிகளை மீள அழைத்து வருவதற்கு அவர்கள் தலையிடுவார்கள்.
බලාපොරොත්තු වෙනවා සංචාරක කලාපය සඳහා විධිමත් සෞඛ්‍ය සේවාවක් රජය මැදිහත් වෙලා ආරම්භ කරන්නත් ඒකට පෞද්ගලික අංශය දායක කරගන්න.
சுற்றுலா வலயத்திற்காக திறனான சுகாதார சேவையை அரச தலையீட்டோடு ஆரம்பிப்பதற்கும் தனியார் பிரிவின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்கும் எதிர்பார்க்கின்றோம்.
සංචාරක ව්‍යාපාරයට උදව්වක් වෙන ආකාරයට අපි ඒ පැත්තෙන් සෞඛ්‍ය අංශය මෙහෙයවන්න තමයි බලාපොරොත්තු වෙන්නේ.
சுற்றுலா தொழில்துறைக்கு உதவியாக சுகாதாரத்துறையையும் மாற்றியமைப்போம். எமது நாட்டு மக்களுக்கு சிறந்த சுகாதார சேவையை வழங்கும் அதேவேளை இலங்கைக்கு டொலர் கொண்டு வரும் சுற்றுலா பயணிகளுக்காகவும் விசேட சேவைகளை வழங்குவதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம்.
අපේ රටේ සාමාන්‍ය ජනතාවට හොඳ සෞඛ්‍ය සේවාවක් ලබා දෙන අතරම ලංකාවට ඩොලර් ගේන මේ සංචාරකයන් වෙනුවෙනුත් විශේෂ සේවාවක් සපයන්නට කටයුතු කිරීම තමයි අපි බලාපොරොත්තු.
இதேவேளை 2024ஆம் ஆண்டில் சுற்றுலா பயணிகளின் வருகையால் 2.8 பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைத்துள்ளதாக சுற்றுலா மேம்பாட்டு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த மாத இறுதிக்குள் அது 3 பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டும் என எதிர்பார்ப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். நவம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு 18,04,873 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். நவம்பர் மாதத்தில் மாத்திரம் 1,84,158 சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருப்பதாக சுற்றுலா மேம்பாட்டு பணியக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் அதிகளவில் வருகை தந்த நாடுகளாக இந்தியா, ரஷ்யா, ஜெர்மன், ஐக்கிய ராச்சியம், ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், நெதர்லாந்து, போலாந்து ஆகிய நாடுகள் உள்ளன.